Hi guys, this is Dharu's Kitchen. Welcome back to our channel. நம்ம இன்றைக்கி நரிப்பயிர் குழம்பு வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். என்னடா இது நரிப்பயிரின் பேரே புதுசாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இது இங்கிலீஷில் மோத் பீன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு நரிப்பயிர் எடுத்துகிட்டு தண்ணியில் 2-3 டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இது சீக்கிரம் பாயில் ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் விளக்கெண்ணெய், அதாவது ஆமணக்கு எண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஒரு பிஞ்சு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5-6 விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பராக வெந்து வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிட்டு அது கூட வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சீரகம், ஒரு தக்காளி, 2 வரமிளகா, உங்களுக்கு காரத்துக்கு தேவையான வரமிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுங்க. வதங்கினதுக்கப்புறமா இந்த நம்ம பாயில் பண்ணி எடுத்து வச்சுருக்க நரிப்பயிரையும் ஆட் பண்ணிவிட்டு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே வேக விடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு மிக்சியில் வேணும்னா பல்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மத்து போட்டு கிடஞ்சி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இதை உங்களுக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கணும் அப்படின்னா வந்து லட்டு மாதிரி கொடுக்கலாம். அதுக்கப்புறம் முளைக்கட்டி வச்சு கொடுக்கலாம். இது சர்க்கரை நோய் இருக்கவங்க அடிக்கடி எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. உங்களுக்கு பிடிக்கும் நம்புகிறேன். Thank you. Share and subscribe please.